வணக்கம் நண்பர்களே, நான் செந்தில்வேல். இது மரபு செல்வமாம் திருக்குறளை நவீன நோக்கில் நவீன பின்புலத்தில் வைத்து நவீன கவிதையைப் போல வாசிக்க முயற்சி செய்யும் ஒரு எளிய முயற்சி. பசப்புறு பருவரல் அதிகாரம் பார்த்துட்டு இருக்கோம். பசலை நோயின் துன்பங்களை தன் தோழியோடு பகிர்ந்து தலைவி வாடி இருக்கக்கூடிய அந்த காட்சியை வர்ணிக்கக்கூடிய குறள்கள். இந்த உலகம் சில நேரம் பெண்களைத்தான் அதிகம் பேசுகிறது. அந்த அந்த மாதிரி உலகத்தில் எல்லாரும் ஏன் என் மேலே மட்டும் குறை சொல்றீங்க அப்படின்னு வள்ளுவருடைய தலைவி வந்து தன் தோழியிடம் தன்னுடைய உள்ள குமுறலை கொட்டக்கூடிய குறள். எளிய குறள் தான், ஆனால் அதில் இருக்கிற குமுறல் வந்து ஒரு அது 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 அதனுடைய ஆழம் நமக்கு தெரிகிற மாதிரி சொல்லியிருக்கார். பசந்தாள் பசந்தாள் இவர் என்பதல்லால், பசந்தாள் இவள் என்பதல்லால் இவளை துறந்தார் அவர் என்பாரில். பசந்தாள் இவள் என்பதல்லால் இவளை துறந்தார் அவர் என்பாரில். தலைவனை பிரிந்து வாடி தன்னுடைய நிறம் பொலிவையெல்லாம் இழந்து இவள் இப்படி பசந்து இருக்கிறாள், பசலை நோய் கொண்டிருக்கிறாள் என்று இந்த உலகமே சொல்லுகிறது. அவள் தோழியும் சொல்கிறாள், சுற்றத்தாரும் சொல்கிறார்கள், அவளுடைய ஊருக்கே தெரிகிறது அவளுடைய துன்பம். இதை மட்டும் எல்லாரும் சொல்றீங்க, இவளை துறந்தார் அவர் என்பார். இவ்வளவு துன்பத்திற்கும் நான் படுவதற்கும் காரணம் என்னை காதலுறச் செய்து என்னை மனைவியாக்கி என்னை பிரிந்து சென்றிருக்கின்ற அவன்தானே. அவனை பற்றி சொல்வதற்கு இங்கே யாருமே இல்லை, எல்லோரும் என்மேல் மட்டும் குறை சொல்கிறீர்கள் அப்படின்னு சொல்லி. இது வந்து அந்த பெண்ணின் நிலையிலிருந்து தான் நமக்கு புரியும். சமீபத்தில் நாச்சியார் திருமொழி பாடல்கள் 4000 திவ்ய பிரபந்தத்துடைய செக்ஷன்ஸை வந்து நண்பர் ஒரு வகுப்பு மாதிரி எடுக்க, நண்பர் ராஜகோபாலன் அவர்கள் வந்து ஒரு வகுப்பு மாதிரி எடுக்க, அது வந்து யூடியூப்பில் அவைலபிளாக இருந்தது. அதில் ஒரு சில செக்ஷன் கேட்டுட்டு இருக்கும்போது ரொம்ப ஒரு அழகான வரி வந்து நாச்சியார் திருமொழியில் வருது. வேலால் துன்னம் பெய்தார் போல் அப்படின்னு. வேலால், அதாவது ஆண்டாள் வந்து கண்ணனை தான் பிரிந்திருக்கிற நேரத்தில் மற்றவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய வார்த்தையை, அதாவது பாலாலிலையில் துயில் கொண்ட பரமன் வலைப்பட்டிருந்தேனே, வேலால் துன்னம் பெய்தார் போல் வேண்டிட்டெல்லாம் பேசாதே அப்படின்னு சொல்லி. மற்றவர்களுடைய சொல் வந்து அவளுக்கு எப்படி இருக்கு அப்படின்னா, துன்னம் வேலால் துன்னம் பெய்தார் போல்னா ஒரு வலையில் சிக்கி இருக்கிற மானை திருப்ப அதை கொல்றதுக்காக ஒரு வேல் வச்சு குத்தி கொல்லுவாங்க. அந்த மாதிரி நான் ஆல்ரெடி வந்து வலையில சிக்கியிருக்கேன், என் மேலே இன்னும் துன்பத்தை கொண்டு வந்து நீங்கள் கொட்டுறீங்க, அப்படி வந்து பேசாதே, வேண்டிட்டெல்லாம் பேசாதேன்னு ஆண்டாள் அவருடைய தோழிகளுக்கு சொல்ற மாதிரி கிட்டத்தட்ட அதே உணர்ச்சியை தான் இந்த இடத்துல வள்ளுவருடைய தலைவியும் சொல்றார். பசந்தாள் இவள் என்பதல்லால் இவளை துறந்தார் அவர் என்பார். எல்லாரும் என் மேலே மட்டும் குறை சொல்றீங்க, நான் வந்து இதை செய்கிறேன் அதை செய்கிறேன்னு. ஆனால் இந்த பிரச்சனைக்கெல்லாம் காரணம், மூல காரணமே அவன் தானே, அவனை கேட்கறதுக்கு இங்கே ஆள் இல்லையேன்னு சொல்லி தலைவனின் மேல் தலைவி வந்து ஒரு ஒரு உரிமையோடு ஒரு கோபத்தை கொள்கின்ற குறள். இனிமையான குறள். இன்னொரு தடவை குறளை பார்க்கலாம். பசந்தாள் இவர் என்பதல் இவள் என்பதல்லால் இவளை துறந்தார் அவர் என்பாரில். சிந்திக்கலாம் நண்பர்களே, மீண்டும் நாளை சந்திக்கலாம். நன்றி.